சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருஞான சம்பந்தரின் தேவாரம் திருவண்ணாமலை பதிகம் காண்போம். கரிகாலன குடர்கொள்வன கழுதாடிய காட்டில், கரிகாலன குடர்கொள்வன கழுதாடிய காட்டில், நரியாடிய நறுவெண்தலை உதையுண்டவை உருள, எரியாடிய இறைவர்க்கிடம் இனவண்டிசை முரல, அரியாடிய கண்ணாளொடும் அண்ணாமலை அதுவே, அரியாடிய கண்ணாளொடும் அண்ணாமலை அதுவே, உண்ணாமுலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. கரிந்த கால்களை உடையவனும் குடலை கவர்ந்து தின்னவனும் ஆகிய பேர்கள் அடங்கிய ஆடிய காட்டில் சிரித்தபடி இருக்கின்ற வெண்மையான தலைகள் நரிகளால் உதைபட்டு உருள, அங்கு எரியேந்தி ஆடுகின்ற இறைவர்க்கு வரியுடைய கண்களை உடைய அம்மையினோடு இருக்கும் இடம் யாதெனில் இன வண்டுகள் ஒலிக்கின்ற திருவண்ணாமலையே ஆகும் என்று பாடுகிறார்.